நரியை குதிரைப்பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரிய தன்னன் மதுரையெல்லாம் பிச்சலேற்றும் பெரிய அரிய பொருளே அவிநாசியப்ப பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே என்று மணிவாசகப் பெருமான் அருளி செய்த அவிநாசியில் எண்பதாயிரம் பனக்கன்று கன்றுகளை நட்டக்கூடிய எட்டாயிரம் பனக்கன்றுகளை நட்டக்கூடிய ஒரு அரிய நிகழ்வாக
அது எண்பதாயிரமா மாறி இருக்கு சார் நம்ம வாக்கு.
இந்த vanam வளாகம் நமது பேரூர் இருபத்தி நான்காம் குருமகா சன்னிதானங்களுடைய அருளாசியோடு தொடங்கி அந்த நிகழ்வுகள் ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் இன்று பிறந்த நாள் காணும் சரவையாதீனம் நான்காம் குருமகா சன்னிதானங்களுடைய பிறந்த நாளும் இந்த வனத்தினுடைய செயலர் ஐயா அவர்களுடைய பிறந்த நாளும் சாமிகள் சென்ற வாரம் கோடி அர்ச்சனை செய்து விழாவை கொண்டாடினார்கள். ஐயா அவர்கள் எட்டாயிரம் பனங்கன்றுகளை நெட்டு விழாவை கொண்டாடுறாங்க. இதில் அருளாசி வழங்கணும்னு போட்டிருக்காங்க. அருளாசி வழங்க வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா, இப்போ பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்பில் இருபது குழந்தைங்க படிக்கிறாங்கன்னா அதில் நல்லா படிக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும், ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, அவங்க படிச்சுக்குவாங்க. படிக்காதவங்களுக்கு தான் ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கணும், அவங்கள கொட்டணும், மடி போட வைக்கணும், எல்லாம் பண்ணணும். இது எல்லாம் சொல்லிட்டாங்க. அவங்களுடைய இதெல்லாம் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. சிறப்பாக நடக்குது. ஆகையினால வாழ்த்தலாம், இன்னும் மென்மேலும் வளரட்டுன்னு வாழ்த்தலாம். எனக்கும் அவர் சுந்தரராஜ் அவர்களுக்கும் என்ன பழக்கம் ஒரு தொடர்புனா, ஆண்டுதோறும் பங்குனி உத்தரத்தில் நம்ம மடத்தில் குறைஞ்சது ஒரு அவங்க பல நாள் செய்துட்டு வராங்க. ஒரு பதினஞ்சு ஆண்டுகளாக அந்த பங்குனி உத்தர நாளில் காவடி எடுத்து வரக்கூடிய அடியார்களுக்கு அங்கே அன்னம்பாளிப்பு, அங்கே மடத்தில் இருக்கிற பள்ளி குழந்தைகளுக்கு அத்தனை பேர்த்துக்கும் அன்னம்பாளிப்பு நடந்தது. அது மூலமாக தொடர்பு.
இவ்வளவு ஒரு சிறப்பான இது. இன்றைக்கி என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, அவிநாசியில் நடக்கக்கூடிய அந்த சிறப்பு என்ன அப்படிங்கிறத மட்டும் சொல்லி நிறைவு செய்யணும். அவிநாசியில் முதல் திருப்பணி நடந்தது நம்ம கௌமார் மடம் மூன்றாம் குருமகா சன்னிதானங்களுடைய தலைமையில் ராஜகோபுரம் அமைத்து தேர் எரிந்த தேரை ஒரே ஆண்டுக்குள்ளே மீண்டும் அந்த தேரை புதுப்பித்து ஓட்டி, அதற்கு அடுத்து கருணாம்பிகை தாயாருக்கும் ராஜகோபுரம் அமைத்து திருக்குட நீராட்டு பெருவிழா நடைபெற்று, இதெல்லாம் நம்ம பேரூர் ஆதீனம் நம்ம சிரவை ஆதீனங்கள் முன்னுக்கு நின்று நடத்திய பெருமைக்குரிய அந்த நிகழ்வுகள். அந்த தொடர்பாக இன்றைக்கி அங்கே பனக்கன்று நெட்டுவது ஒரு சிறப்புக்குரிய நிகழ்வு. இது போன்ற ஒவ்வொரு ஆண்டும் இன்னும் பல எல்லா செய்தியும் சொல்லிட்டாங்க, திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியதில்லை. ஆகையினால இது வளர வேண்டும். இதன் மூலமாக அடுத்த சந்ததிகளுக்கு நம்ம கொண்டு செலுத்தக்கூடிய அந்த இயற்கையான நிகழ்வுகள் நடைபெற வேண்டும். ஏன்னா எனக்கும் பணம் பனைக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அந்த பனையிலேயே வண்டி செஞ்சுருக்கிறோம். அந்த பணம் இதில் அந்த டயர் முழு முழுன்னு இருக்கக்கூடாதுன்னு அதைய பிரித்து விட்டோம்னாக்கா அது டயரு புது டயர் மாதிரி ஆகிக்கும். அதுலேயே காத்தாடி பண்ணியிருக்கிறோம். பனை மரத்து மேலேயே ஏறி கீழே போட்டோம்னாக்கா அதில் அளவாத்தான் இருக்குது. ஏன்னா என்னோடய பெருமையை சொல்லிக்கணும்ல சமயத்தில். அந்த ஒரு கொலை ரெண்டு கொலை இருக்கும், கூட ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, அல்லது யாரும் அதை பார்த்து ஒடியாந்துருவாங்க. ஆகினால் என்ன பண்ணுறேன்னா அங்கேயே வெட்டி குடிச்சு போட்டு மட்டை மட்டும் தான் கீழே போடுவோம். இப்படியெல்லாம் அந்த பனையோட தொடர்பு. பனையை பற்றி நிறைய நம்ம திருமுறைகளில் ஔவையார் சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவர் தினைத்தனையாக ப பனைத்தனையாக கொள்வார், தினைத்தனையாக ஒரு நன்மை செஞ்சாலும் கூட சான்றோர்கள் அதை பனைத்துணையாக கொள்வார்கள் என்று திருக்குறள் வருது. ஞானசம்பந்த பெருமான் தொண்டை நாட்டில் செல்லும்போது அங்கே திரு ஓத்தூர் என்ற பாடல் பெற்ற ஸ்தலம். அங்கே ஒரு அடியார் வந்து இறைவனுக்கு பனம் பழம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்னு விரும்பி பனை மரம் வச்சாங்களாம். அது வளர்ந்து வந்து என்னாச்சுன்னா ஆண்மரமாக போச்சு. எல்லாரும் பார்த்து சிரிச்சாங்களா, நீ என்னமோ இறைவனுக்கு பண்ணுறோன்னு ஆண்மரமாக போச்சு. ரொம்ப கவலைப்பட்டு இருந்தார். அந்த சமயத்தில் ஞானசம்பந்த பெருமான் அங்கே வந்தபோது இந்த செய்தியை கேட்டு ஒரு பதிகம் பாடினாங்க. அந்த ஆண்மரம் பெண்மரமாகி அது கொலையிட்டது என்ற வரலாறு பார்க்குறோம். ஆக நம்மளுக்கு பனைமரம் என்பது எல்லா வகையிலும் அந்த பனைமரத்தில் வீடு அமைச்சு அந்த வீட்டில் தான் நாங்கள்லாம் இருந்தோம். அப்போ இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை ஆடையை மாற்றிருக்காங்க. நம்ம அது பெருமைக்குரியது. காலத்துக்கேற்ப அதை நம்ம இப்பெல்லாம் யாரும் பனை மரத்தில் வீடு கட்ட மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அந்த அதை ஆடையை மாற்றிருக்காங்க. அதை நிச்சயமாக எல்லாரும் பயன்படுத்துவாங்க. அதை பயன்படுத்தினா உடம்புக்கு குளிர்ச்சி ஏற்படும் என்ற ஒரு சிந்தனையும் சொல்லி இது வளர வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நமச்சிவாய.